ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் பாவிக்கிற Earphone அப்படி இல்லாட்டி இயர்பட்ஸ், அதில் இருக்கிற ரெண்டு சைட்டில் ஒரு சைட் மட்டும் தான் சவுண்ட் கூடவாகவும் மற்ற சைடில் சவுண்ட் குறைவா அப்படியும் இருக்கா? அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் நான் என்ன செய்கிறேன், எந்த செட்டிங்குள்ளே போய் அந்த ஆப்ஷனை ஆன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் கேட்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும். சரி, இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், உங்களோட phone செட்டிங்குக்குள்ளே போவோம். செட்டிங்குக்குள்ளே போய் அதுக்குள்ளேயே போனீங்கன்னு சொன்னால் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இதில் இருக்கு எடிஷ்னல் செட்டிங்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. சரி, அதை நாங்கள் டச் பண்ணுவோம். டச் பண்ணி உள்ளுக்குள்ளேயே போனோம்னு சொன்னால் இதில் காட்டுது அசசிபிலிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று காட்டுது. இதை நாங்கள் டிக் பண்ணுவோம். அந்த மார்க்கை பாருங்க, நான் டிக் பண்ணுற மார்க் அதில் ரவுண்டில் ஒரு மார்க் ஒன்று காட்டும். இந்த மார்க்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி, அதில் போய் இதில் இருக்க ஹியரிங் அப்படின்னு சொல்லி 1 2 3 மேலே இருக்கிறதுல மூன்றாவது ஹியரிங்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு. அதை டச் பண்ணுவோம். டச் பண்ணோம்னு சொன்னால் இதில் காட்டுது MonoAudio அப்படின்னு சொல்லி இருக்கு. இது வந்து பாருங்க, உங்களோட ஃபோனில் ஒஃபில் இருக்காண்டு. ஒஃபில் இருந்தேன்னு சொன்னால் இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இயர்பட்ஸோ அப்படி இல்லாட்டி Earphone யூஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதில் ட்ரெண்டில் ஒரு சவுண்ட் கூட, மற்றதில் வந்து ஒரு சவுண்ட் குறைவாக இருக்கும். இதை நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனை இருக்காது, ரெண்டுமே ஒரே சவுண்டில் விளங்கும். இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு பாட்டு நல்ல ஹை குவாலிட்டியோட பேஸோட பாய்க்க போறீங்கன்னு சொன்னால் இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்படி இல்லை நான் நார்மல் பேஸோட தான் பாய்க்க போகிறேன் அப்படி நல்ல சவுண்டாக கேட்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஆன் பண்ணிக்கொள்ளுங்க, ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றது வந்து இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ ஒரு ஷாப்பில் போய் ஒரு Earphone வந்து எடுக்க போறீங்க, அப்படி செக் பண்ண போறீங்கன்னு சொன்னால் சில இயர்ஃபோனுகள் வந்து சில ஃபோனுகளுக்கு வந்து ஒரு சைட் ஒர்க் பண்ணும், ஒரு சைட் வந்து ஒர்க் பண்ணாது. அது நாங்கள் சில நேரங்களில் யோசிப்போம், இது வந்து ஃபோனில் தான் எதுவும் பிரச்சனை இருக்கும், ஃபோனு அந்த ஹெட்ஃபோன் ஜெக்கில் தான் எதுவும் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அது வந்து அப்படி ஒன்றும் இல்லை. இந்த நான் சொன்ன இந்த MonoAudio ன்னு சொல்லி அந்த ஆப்ஷன் வந்து சில நேரங்களில் ஒஃப்ல இருந்தாலும் அந்த பிரச்சனை வருது. சில நேரங்களில் ஹெட்ஃபோன் வேலை செய்யாட்டியும் அப்படி வரும். ஹெட்ஃபோன்கள் வேலை ஒர்க் பண்ணலைன்னு சொன்னாலும் அப்படி வரும். அதை கொஞ்சம் பாருங்க. நான் சொன்னது ஒருக்கா நீங்களும் செட்டிங்ஸ்ல போய் ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. மற்றது வந்து இதே மாதிரி உங்களுக்கு எதுவும் புது புது phone சம்பந்தமான தகவல்கள் தேவை அப்படின்னு சொன்னா மறக்காம மேலே இருக்கிற இந்த சேனலை அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் செய்கிறது எல்லாமே உங்களுக்காகத்தான். புது புது செட்டிங்ஸுகள், புது புது ட்ரிக்ஸுகள் சம்பந்தமாக தேடி தேடி உங்களுக்காகத்தான் செய்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவையும் ஒருக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.